வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ, லாங் கேப்புக்கு அப்புறம் ஒரு பெரிய வீடியோ நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்னென்னா, சங்கீதாவோட பர்த்டே, என் தம்பியோட ஒய்ஃபு. ஸோ அவங்க Birthday celebration தான். எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் தானே போவோம். ஸோ அங்கே போயிருந்தோம். அங்கே பிரியாணி காலி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து desire பிளான் பண்ணி desire வந்திருந்தோம். இவங்க தான் வந்து பர்த்டே பேபி. ஸோ அவங்களுக்கு வந்து காலையிலேருந்து எல்லாரும் விஷ் பண்ணியிருந்தாங்க, நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எங்கே கரெக்டாக இருக்கும் லொக்கேஷன் அதெல்லாம் கண்டுபிடிச்சி, ஏன்னா எல்லாருமே பைக்கில் தானே வரணும். ஓகே, நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் வந்துட்டீங்களா, அந்த ஒரு பிளான்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கேதர் ஆகுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும்லப்பா. Half an hour 45 minutes. இங்கே இருக்கீங்களா, அங்கே இருக்கீங்களா, சரி வந்துட்டீங்களா, நாங்கள் வந்துட்டே இருக்கோம், நாங்கள் ட்ரிபிள்ஸில் வரோம், நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, எல்லாம் கேட்டு முடிச்சு செட்டில் ஆகிறதுக்கு half an hour to 1 hour கிட்ட ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எல்லோரும் வந்ததுக்கப்புறம் கிஃப்ட் ஒரு சிலர்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாமே வந்து அந்த அம்மா ஜாலியாக வாங்கி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து எல்லா டேபிளும் ஒன்றா சேர்த்து போட்டு உட்காந்து சாப்பிட்டா தானே பார்த்தோம். ஸோ அதனால அன்றைக்கி நாங்கள் ஒரு 20 + 20 25 எல்லாமே கிட்ஸில் இருந்து பெரியவங்க எல்லாருமே சேர்த்து. இதில் வந்து கார்த்திக் அக்கா தான் பாவம், பாவம் இல்லை, அவங்க ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க. நான்வெஜ் சாப்பிடாம ஈஸ்டர் ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க அவங்க குட் ஃப்ரைடேக்காக. ஸோ அதனால் அவங்க வெஜ்ஜு, அப்பா வெஜ்ஜு, மீதி நாங்கள் எல்லாருமே நான்வெஜ்ஜு. ஸோ அப்புறம் வந்து கேக் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தவமணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே டான்ஸர், அந்த அம்மா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு கேக் வந்து கேக்கில் வந்து அவங்களோட ஃப்ரெண்டுக்காக அந்த அம்மா போட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ப்ரேயர் இல்லாமல் எதுவும் இல்லைல்ல. ஸோ அதனால் ஒரு ப்ரேயரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அந்த டே வந்து எப்படி போச்சு அப்படின்னா, நிறைய ஹாப்பினஸ், நிறைய வந்து ஒரு சிரிச்சிட்டு விளையாடிட்டு. ஸோ இது வந்து நாங்கள் பிளான் பண்ணதுக்கான ரீசன் என்னென்னா, இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு மாடியில் முகேஷ் அண்ணா, எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தி எல்லாருக்குமே வந்து கார்த்திக் அக்கா, எஸ்ஏகே சித்தப்பா எல்லாருக்குமே வந்து நாங்கள் வீட்டில் வந்து ட்ரீட் வச்சுருந்தோம். ட்ரீட்னா வந்து Birthday celebration, அவங்களுக்கு வெட்டிங் டே. ஸோ வீட்டிலே வந்து நாங்கள் பிரியாணி, ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து சிக்கன் எல்லாமே வந்து குக் பண்ணி எல்லாருமே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டோம். ஸோ இந்த வாட்டி வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது, எல்லாராலுமே வந்து சமைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால வெளியில் வந்துட்டோம். ஸோ இதெல்லாமே நாங்கள் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, உங்ககிட்டலாம் ரொம்ப நிறைய காசு இருக்குது, அதனால் தேவையில்லாமல் செலவழிக்கிறீங்க, தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி சீன் போடுறீங்க, அது அந்த மாதிரி ஒரு சிலரோட மைண்ட் செட் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இது நான் சொல்கிறேன். எல்லாருமே வந்து சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஷேர் பண்ணுற அமௌண்ட் கம்மியாகுதா ஒன்று. இன்னொன்று, யாருமே வந்து இந்தாங்க உங்களுக்கு இந்த ஹாப்பினஸை கொடுக்குறோம், இந்தாங்க நீங்கள் ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னா அந்த மனசார வந்து சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஸோ நம்ம என்னத்துக்கு மற்றவங்க நம்மளை சந்தோஷப்படுத்தணும், நம்மளே நம்ம சேர்ந்து ஹாப்பியாக இருந்துக்கலாமே அப்படின்ற அந்த பிளானில் தான் வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஹாப்பியாக இருக்க பிளான் பண்ணி ஸோ பிளான் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஜாலியாகவே போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தடுத்து வந்து ஜூன் மந்தில் கார்த்திகா அக்காவுக்கு, மே மந்தில் வந்து ஜம்லினுக்கு, மர்சி அக்காவோட வெட்டிங் டே, மாமா, ஸோ அந்த மாதிரி வந்து ஹேனி, ஸோ கண்டினியூஸாக வந்து நிறைய செலப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நீங்களும் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருப்பீங்க. ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்தது. இதில் சரியான ஃபன் என்னென்னா, நாங்கள் மொத்தமாக ஆர்டர் பண்ணிட்டோமா, கொண்டு வரும்போது எல்லாமே வந்து ரைட் சைடே போயிட்டே இருந்தாரா, அண்ணா நீங்கள் அந்த பக்கமே போயிட்டுருக்கீங்க, இந்த பக்கமாக கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபன் பண்ணிட்டு, இந்த இடத்துல இங்கே இருக்குது, அங்கே இங்கே இருக்குங்க பாருங்க. கேரன் மோகம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காடையை எனக்கு இந்த கால் வேணும், உனக்கு எந்த கால் வேணும், ரெண்டு பேரும் இழுத்து பிச்சு பயங்கர ஹாப்பியாக ஜாலியாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் வந்து பீடா, அதுக்கப்புறம் என்ன இது ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதோ ஒன்று வாங்கியிருந்தாங்க. ஸோ ஆனால் அதெல்லாம் குடிக்கக்கூடாது, இருந்தாலுமே வந்து எல்லாமே வாங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ ஒரு மாதிரி ஃபுல்லாக எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு, அஷிகா பார்த்தீங்களா அந்த ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். தமிழனா அவரோட பிளேட்டை காட்டுறாரு, பா நான் இவ்வளோ சாப்பிட்டு முடிச்சிருக்கேம்மா, இதான் என்னோட பிளேட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழண்ணா காட்டி ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு டைம் வந்து ஆல்மோஸ்ட் அப்போயே வந்து 11:45 இல்லைப்பா 11:45 அந்த டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இல்லை நாங்கள் இன்னும் எங்களோட பவர் குறையில அப்படின்ட்டு எங்கள் மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சடன் பிளானாக எல்லாருமே வந்து அர்பன் ஸ்கொயர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம்லையா போகலாமா அப்படின்னு ஒரு யோசனையாக இருந்து சரின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. அப்போ நான் நினச்சேன் ரொம்ப காலியாக இருக்கும்னு, அப்போவுமே ஆட்கள் வந்து அவ்வளோ வெளியில் ஃபுட் ஸ்ட்ரீட்லலாம் அவ்வளோ பேர் இருந்தாங்க, பார்க்லேயுமே வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இது வந்து நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டதெல்லாம் வந்து டைஜஷன் ஆகணும்ல, அதுக்காக வந்து குட்டியாக வந்து ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டெப் வந்து மர்சி அக்கா சொல்லி கொடுப்பாங்க, அந்த ஸ்டெப் வந்து எல்லாருக்கும் வருதா, எல்லாரும் ஆடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜமுலன் சித்தி இருங்க நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்ட்டு ஜமுலன் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்தாங்க. சங்கீதா வந்து ரொம்ப டஃப்பாக சொல்லி கொடுத்தாளா, அதனால வந்து விக்கி திட்டிட்டு இருந்தா, எல்லாருக்கும் வர மாதிரி சொல்லுடி, நீ ஏன் இவ்வளோ டஃப்பாக சொல்லி தரேன்ட்டு. சரி அப்பா இதெல்லாம் வேலை ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன ஸ்டெப் வருதோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு நானும் மோகா மட்டும் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஸோ மீதி எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹாப்பினஸ் வந்து நம்ம தான் தேடி எடுத்துக்கணும். யாரும் இந்தாங்கன்னு கொடுக்குற அளவுக்கு பெரிய மனசு யாருக்கும் இல்லை. ஸோ நமக்குள்ள நம்மள மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஹாப்பியாக ஜாலியாக இருக்கிற ஒவ்வொரு டேஸுமே வந்து ஜாலியாக எடுத்துகிட்டு போகணும். இதே விஷயத்த தான் தமிழண்ணாவும் சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப நம்மலாம் கஷ்டப்பட்டோம், ரொம்ப வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எல்லாருமே அப்படியே ஓடிட்டே இருந்துட்டோம். இதுக்கப்புறமாவது நம்ம எல்லாருமே ஜாலியாக இருக்கணும்னு அப்படியே அந்த அண்ணாவும் சொல்லிட்டு சொன்னார். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஜேர்னி வந்து எங்களுக்கு போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய லாங் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நிறைய அப்டேட்ஸோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.